மாறன் சீரியலில் இப்போ ரட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம மாறன் வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, ஏதாவது பிரச்சனை இல்லை, எந்த குடும்பமும் மாட்டிக்காமல் இருக்கணும், எதுக்காக அவன் வந்து பொய் சொல்கிற மாதிரி இருக்குது, எனக்கும் கண்மணி அண்ணனுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் வந்து ராமச்சந்திரன் வந்து பணத்தை எடுத்துகிட்டு வீட்டுக்குள்ளே வந்து வந்துட்டு இருக்காங்க. ஒரு பத்து லட்ச ரூபா பணம் இருக்கும் போல இருக்குது. அவங்க சொந்தக்காரங்கள்ட்ட வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல நம்ம ராமச்சந்திரன், என்னால் இன்றைக்கி உங்கள் விசேஷத்துக்கெல்லாம் கலந்துக்க முடியுமா இல்லையான்னு தெரியல, அது ரொம்ப தொலைவாக இருக்குது, கடையில் வேறு பொங்கல் சீசன், வியாபாரத்தை பார்க்கணும். என்னப்பா வியாபாரத்துக்காக தான் நீ வந்து பேசுகிறியா? சொந்தம் என்னப்பா, நம்ம ரெண்டு பேரும் முப்பது நாற்பது வருஷம் பழக்கம், ஃபங்க்ஷனுக்கு வாடா, என் பொண்ணுக்கு விசேஷம் வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீ இது மாதிரிலாம் கேட்டுக்கிட்டு இருக்க, நீ இப்படி சொல்லுவேன்னு நான் எதிரே பார்க்கல ராமச்சந்திரா, நம்ம ரெண்டு பேருக்குள்ள விஷயம் இவ்வளோ தானா அப்படின்னு சொல்லும்போது ராவன் ஒரு பக்கம் வந்து கண்மணிக்கிட்ட வந்து நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்லுவோன்னு சொல்லிட்டு அப்படியே பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. கண்மணி, நான் ஒரு விஷயம் உன்கிட்ட சொல்கிறேன், நீ வந்து புரிஞ்சுப்பியா? என்னங்க சொல்கிறீங்க? ஒரு வேளை மாறன் ஓட்ட வேண்டிய இடத்துல காரில் நான் ஒரு வேளை இருந்திருந்தா நீ என்ன பண்ணியிருப்ப? அப்படியா உங்களை நான் வெறுத்து ஒதுக்கியிருப்பேன், உங்களை தான் வந்து கல்யாணம் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் எனக்கு முன்னாடியே வந்து இது மாதிரி பண்ணது நீங்கள் தான் தெரிஞ்சிருந்தா நான் உங்களை கல்யாணம் பண்ணுறதுக்கு நான் அப்பயே போயிருப்பேன் எங்கள் அண்ணன் போன இடத்துக்கே. ஏன் தேவையில்லாம பேசிகிட்டு இருக்கீங்க? ஒருவேளை கல்யாணம் ஆனதுக்கப்புறம் தெரிஞ்சிச்சுன்னா நீ என்ன பண்ணுவேங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம ராகவன் உடனே வந்து கடுப்பாயிட்டாங்க. அப்படிங்களா, இப்படியெல்லாம் ஒரு விஷயம் நீங்கள் தான் பண்ணியிருக்கீங்கன்னு தெரிஞ்சிருந்தா தாலி எடுத்து உங்கள் மூஞ்சில் வீசி எறிஞ்சிட்டு நான் மட்டும் போயிருப்பேன், நிச்சயம் உங்கள் கூடலாம் சேர்ந்தெல்லாம் என்னால் வாழவே முடியாது, அது யதார்த்தமாக நடந்த விஷயம் தானே, எதுக்கு நீ தேவையில்லாமல் வந்து பிரச்சனையாக்கிக்கிற? உங்களுக்கு வேணால் யதார்த்தமாக நடந்த விஷயமான்னு தெரியலாம், ஆனால் எனக்கெல்லாம் அப்படி தெரியல. அப்படி தெரியாமல் நடந்திருந்தால் என்ன பண்ணியிருக்கணும்? உடனே வந்து வண்டியை வந்து நிப்பாட்டியிருக்கணும். நிப்பாட்டினதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க? நியாயவாதியாக இருந்தால் அப்படியே எங்கள் அண்ணனையும் என்னோடய முன்னாள் காதலன் நீயும் நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? கொண்டு போய் ஒரு இடத்துல வந்து சேர்த்துருக்கணும். அப்படியெல்லாம் நீங்கள் எதுவுமே சேர்க்கலையே. அப்படி இருக்கும்போது நீங்கள் வேணும் தானே திட்டமிட்டு போன மாதிரி தானே அர்த்தம். தேவையில்லாமல் உங்கள் தம்பிக்காக வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணாதீங்க. உங்கள் தம்பிக்காக வந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வந்து தேவையில்லாமல் பிரச்சனையாக்கிக்காதீங்க. உங்கள் தம்பிக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணாமல் இருந்தாலே நான் நிம்மதியாக இருப்பேன், சரிங்களா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து அச்சச்சோ, என்னது யதார்த்தம் நம்ம கேட்டதுக்கே வந்து இவ இந்த அளவுக்கு கோவப்படுறாளே, உண்மையிலே நடந்த விஷயம்லாம் வந்து இவளுக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆக போகுதுன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அப்படியே கேஷுவலாக வெளியில் வந்து வராங்க. ராமச்சந்திரன் வந்து அவங்க சொந்தக்காரங்கள்ட்ட வந்து, சரிண்ணே உங்களுக்காக நான் வரேன். என்னது உங்களுக்காகயா? நமக்காக வரேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க போல இருக்குது. சரி நான் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு நான் திருப்பியும் கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பணத்தை வந்து பீரோக்குள்ளே வந்து வைக்கிறாங்க. டோர் வந்து லைட்டாக திறந்துருக்கு போல இருக்குது. உடனே வந்து நமக்கு பணம் வந்து அவசரமாக தேவை, என்ன பண்ணுறதுன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல.
நம்ம ராகவன் அப்பா வந்து பணத்தை வந்து வைக்கிறது தெள்ள தெளிவாக வந்து பார்க்குறாங்க. அப்பா யார்கிட்டயோ ஃபோனில் வந்து பேசுகிறாங்க. அப்படின்னா நிச்சயம் வந்து வெளியூருக்கு போகிற மாதிரி தான் தெரியுது. அப்படின்னா நிச்சயம் வந்து இந்த மூணு நாளுக்குள்ளே இந்த பணத்தை எடுத்துகிட்டு திருப்பியும் வந்து யார்கிட்டயாவது கடனை உடனே வாங்கி வச்சுட்டா கொஞ்சம் கொஞ்சமாக கடையில் வந்து காசு எடுத்து அடைச்சிட்டா யாருக்கும் எந்த சந்தேகமும் வராது. இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வரணும்னா ராகவா இது மட்டும்தான் செய்யணுங்கிற மாதிரி அவர் கேவலமாக வந்து யோசிக்கிறாப்புல. ஒரு பக்கம் அவங்க அப்பா வந்து சரிண்ணே நான் திருப்பியும் கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சார்ல, உடனே வந்து அந்த சொந்தக்காரங்கள்ட்ட வந்து பேசலான்னு சொல்லிட்டு வெளியில் வந்து வராங்க. சரிண்ணே உங்களுக்காக நான் வரேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதான் சரியான சந்தர்ப்பம். அப்பா வந்து சொந்தக்காரங்கள்ட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க, நம்ம இந்த பணத்தை எடுத்துருவோம்னு சொல்லிட்டு அந்த கேப்பில் வந்து அந்த பணத்தை எடுக்கிறதுக்காக வந்து ராகவன் வந்து அந்த ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. போனோன்னு வந்து எப்படா இவ்வளோ பணத்தை எடுத்துகிட்டு போகிறது, கையிலலாம் எடுத்துகிட்டு போக முடியாதுன்னு சொல்லிட்டு பேட்டியில் வந்து ஒரு லட்ச ரூபா வந்து வைக்கிறாங்க. இதெல்லாம் வச்சுருந்தா நிச்சயம் வந்து மாட்டுவோம், அப்பா வந்து கூப்பிட்டு விசாரிச்சாருன்னா கீழே பொத்துன்னு பணம் விழுந்துச்சுன்னா அப்புறம் தான் மாட்டிப்போன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற ஒரு பையை எடுத்து அந்த பைக்குள்ளே வந்து ஒரு ஒம்பது லட்ச ரூபா கிட்ட பணத்தை வந்து வைக்கிறாங்க. வச்சதுக்கப்புறமேட்டுக்கு ராமச்சந்திரன் முன்னாடி வந்து பக்கத்தில் ஒரு கபோர்டு இருக்கு போல இருக்குது. அந்த கபோர்டுக்கு பக்கத்தில் நின்றுக்கிட்டு பணத்தை வந்து வேட்டியில் ஒரு லட்ச ரூபா வச்சுருந்தாருன்னு சொன்னல, அந்த பணத்தையும் வந்து உள்ளே வச்சிடுறாங்க. வச்சு முடிச்சதுக்கப்புறம் அப்படியே கேஷுவலாக வந்து பையை வந்து அவங்களுக்கு பின்னாடி வந்து ஒளிச்சு வச்சுக்கிறாங்க. சட்டைக்கு பின்னாடி சொருகி வச்சுருக்காங்க. கரெக்டாக வந்து ராமச்சந்திரன் வந்து கூப்பிட்றாங்க. டேய் இங்கே வாடா, உங்ககிட்ட பேசணும். அப்பா என்னப்பா என்ன பிரச்சனையாப்பா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நாளைக்கு ஒரு விசேஷத்துக்காக வந்து வெளியில் வந்து போகிறேன், வரத்துக்கு மூணு நாள் ஆகும், சரியா நீ கடையை வந்து பார்த்துக்கன்னு சொல்லிட்டு அப்பாடா இந்த பணத்தை வந்து எடுத்தாச்சுன்னு சொல்லிட்டு பணத்தை வந்து அவங்க ரூமில் வந்து வச்சிடுறாங்க. இந்த பணத்தை வந்து அந்த ஒரு லட்ச ரூபா பணத்தை எடுத்து அந்த பைக்குள்ளே வைக்கும்போது வீரா வந்து பார்த்துட்றாங்க. சரி ஏதோ ஒரு அவசரமாக எடுப்பாங்க போல இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம வீரா இவ பார்த்துட்டு அவங்க மட்டும் போயிட்டாங்க. ராமச்சந்திரன் திருப்பி அந்த ரூம்குள்ளே போய் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது பணத்தை வந்து காணும், என்னடா அது பீரோ வந்து சாத்தி இருந்துச்சே இப்படி திறந்து இருக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு திறந்து பார்த்து அந்த பெட்டியை திறந்து பார்க்குறாங்க. அங்கே பணமே இல்லைங்கிற விஷயம் வந்து தெள்ள தெளிவாக வந்து தெரியுது. நம்ம ராமச்சந்திரனுக்கு பணத்தை இப்போ தான் கொண்டு வந்து வச்சோம், வச்ச கையோட பணத்தை காணும்னா இங்கே என்னமோ நடந்திருக்குன்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வந்துடுறாங்க. வள்ளி இங்கே வாடி அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அந்த இடத்துல என்னன்னா என்ன எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது, பிரச்சனை தான், நீ தான் சொல்லணும், இங்கேருந்து பணத்தை வந்து நீ எடுத்தியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் ஏன் நான் பணத்தை வந்து எடுக்க போகிறேன், எனக்கு அவசியம் இல்லை தேவையும் இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. இல்லை இங்கே யாரோ ஒருத்தர் வந்து பணத்தை வந்து எடுத்திருக்காங்க, அது மட்டும் எனக்கு தெள்ள தெளிவாக தெரியுது, யார் எடுத்ததுன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணுங்கிற மாதிரி கேட்குறாங்க. அண்ணா நம்ம பசங்கள்லாம் வந்து எடுத்திருக்க மாட்டாங்கண்ணே அப்படின்னு சொல்லும்போது வேக வேகமாக வந்து கீழே வந்து வராங்க. நம்ம ராமச்சந்திரனும் வள்ளியும் பசங்களை எல்லாரையும் நீ கூப்பிட்றியா இல்லை நான் கூப்பிடணுமா அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் கீழே வந்தோன்னே வந்து என்ன ஆச்சுங்கிற மாதிரி விசாரிக்கிறாங்க. ஏ அண்ணன் வந்து ஒரு பத்து லட்ச ரூபா பணத்தை வந்து வச்சுருந்தாராண்டா, ஆனால் அந்த பணத்தை வந்து இப்போ காணுமா, என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு ஒன்றும் புரியல, யாரும் எடுத்துருந்தீங்கன்னா கொடுங்கடா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து கடுப்பாயிட்டாங்க.
என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? யாரோ ஒருத்தர் பணம் வந்து எடுத்திருக்கீங்க. கடையில் இதே மாதிரி தான் வந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபா பணத்தை வந்து காணும். சரி, யாருக்கோ ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, ஏதோ எடுத்துட்டாங்க, மாட்டி விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து யோசிக்கிறீங்க. வீட்டில் இப்போ ஒரு பத்து லட்ச ரூபா பணத்தை எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். ஆனால் இப்போ வந்து என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பணமே இல்லை. எனக்கு தெள்ள தெளிவாக வந்து தெரியுது, யாரோ ஒருத்தர் வந்து மிகப்பெரிய பிரச்சனையில் வந்து மாட்டியிருக்கீங்க. அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் இங்கே வேறு ஏதோ ஒரு பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு வள்ளி. ஆனால் எனக்கு என்னமோ ஓ மேலே தான் சந்தேகமாக இருக்குது. நீ பணத்தை எடுத்துகிட்டு வந்தியா? ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே வந்து பெட்டியில் வச்சேன்னு, அதுக்கப்புறம் ஃபோனில் வந்து பேசினேன்னு, கடையிலேருந்து வரப்போ வந்து பணத்தை எடுத்துகிட்டு வந்தியா? இப்போ உன் பசங்க ரூம்லலாம் வந்து தேட போறியா இல்லையான்னு நான் கேட்டால், பணத்தை வந்து நானே வந்து கொண்டு வந்தேனா இல்லையான்னு என்னையே நீ முட்டாள்தனமாக வந்து கேள்வி கேட்குறியா? யாரோ ஒருத்தர் வந்து எடுத்திருக்காங்க அப்படின்னா நிச்சயம் அவனுக்கு எதுக்கு பதினஞ்சு லட்ச ரூபா ஒரு வாரத்துக்குள்ளேயே தேவைப்படுது? எனக்கு இதுலேருந்து கண்டிப்பாக தெரிஞ்சே ஆகணும், இல்லாட்டி நம்ம குடும்பமே வந்து ஏதோ ஒரு பிரச்சனையில் வந்து மாட்டிக்கும்னு நினைக்கிறேன் வள்ளி அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கடுப்பாயிட்டாங்க நம்ம வள்ளி. அண்ணா அப்படியெல்லாம் எதுவும் இருக்காதுண்ணே, அதுக்குன்னு நம்ம பசங்க ரூம்லேயே வந்து தேடுறதா அப்படின்னு சொல்லும்போது, என்ன வள்ளி என் பேச்சை கேட்க மாட்டல்ல, நீ உன் பசங்க ரூமை வந்து சோதனை போட மாட்டல்ல, நான் போடுறேன்னு சொல்லி கார்த்தி ரூம்குள்ளே வந்து சோதனை போடலான்ட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து நம்ம ராகவன் வந்து இந்த மாதிரி சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்கிறப்ப மாடிக்கு வந்து வேக வேகமாக போய் அந்த பணத்தை வந்து எடுத்த இடத்துல வச்சிருவோம், அதுக்கப்புறமேட்டுக்கு அப்பா தான் வந்து ஊருக்கு போகிறாங்களே, அதுக்கப்புறம் எடுத்திருந்தா எதுவுமே தெரிஞ்சிருக்காதோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அப்படியே வந்து பணத்தை வைக்கலான்னு போகிறாங்க அந்த ரூம் பக்கம். வள்ளி ராமச்சந்திரன் வந்தோன்னே தூக்கி வாரி போட்டது அந்த இடத்துல. உடனே வந்து இனிமேட்டு இங்கே இருந்தால் மாட்டிக்குவோன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து மாறன் ரூம் பக்கம் நிற்கணுன்னு கார்த்தி ரூமை வந்து செக் பண்ணிட்டு வந்துடுறாங்க. ஏய் இங்கே வாடா ராகவா அப்படின்னு சொல்லும்போது இப்போ கையில் பணம் இருந்தால் செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு மாறன் ரூம்குள்ளே வந்து தூக்கி போட்டுறாங்க போல இருக்கு அந்த இடத்துல. அதுக்கப்புறம் மாறன் வந்து யதார்த்தமாக ரூம் போகும்போது அந்த பணம் வச்சுருந்தாங்களே அது மேலே வந்து துண்டை போட்டுட்டு தலை வந்து வாரிக்கிட்டு இருக்காங்க. சரி நான் கார்த்தி ரூமில் செக் பண்ணியாச்சு, அடுத்தது இப்போ மாறன் ரூமில் போய் நீ செக் பண்ணு வள்ளி, நான்லாம் வந்து போக மாட்டேன்னு சொன்னோன்னே அப்படி வந்து செக் பண்ணுறதுக்காக உள்ளே வந்து போகிறாங்க. போய் பார்த்தா வந்து அந்த இடத்துல வந்து பணம் இங்கேயா இருக்க போகுது அப்படின்னு சொல்லி யதார்த்தமாக வந்து ரூம் கதவு திறக்கிறாங்க. டோர்லாம் திறந்து பார்க்குறாங்க, கபோர்டெல்லாம். எனக்கு சோதனை போடவே வந்து மனசு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு யதார்த்தமாக அந்த துண்டை கூட இங்கே போட்டு வைக்கிறானேன்னு சொல்லி எடுத்து தூக்கி வீசுகிறாங்க. பார்த்தா அந்த இடத்துல வந்து பணம் இருக்குது, பையோடு வந்து இருக்கே, அச்சச்சோ என்ன பண்ணுறதுன்னு தெரில. வள்ளி வந்து அந்த இடத்துலயே பணம் வச்சுருந்தா கூட யாருக்கும் எந்த சந்தேகமும் வந்திருக்காது. அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சிருக்கலாம். ஆனால் அவங்க அவசரப்பட்டு வந்து மாறன் ரூம்லேருந்து அந்த பணத்தை எடுத்துகிட்டு வந்ததுனால என்ன வள்ளி என்னமோ கனமாக இருக்கிற மாதிரி தெரியுது, ஆனால் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்போனா நீ கடைசியாக வந்து மாறன் ரூம்குலேருந்து தான் வந்த, கார்த்தி ரூம்லேருந்து எடுத்தியா மாறன் ரூம்லேருந்து எடுத்தியா, இது அண்ணன் மேலே சத்தியம் சொல்ல புரியான்னொன்னே, அண்ணன் நான் வந்து மாறன் ரூம்லேருந்து தானே எடுத்தேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னு வந்து பேர் எதிர்ச்சியாக பட்டமாயிடுறாங்க அந்த இடத்துல நம்ம ராமச்சந்திரன். அப்போனா நீ என்ன ஏதுன்னு சொல்ல மாட்டேன், எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலங்கிற மாதிரி சம கடுப்பில் வந்து இருக்காங்க. மாறன் கிட்ட விசாரிக்கிறப்ப ஆமாம் நான் தான் எடுத்தேன், இது பெரிய விஷயமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இனிமேட்டு இவன் இந்த வீட்டிலேயே இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம், மாறனை பற்றி இருக்கிற விஷயம்லாம் வீரா வந்து சொல்லுவாங்களா மாட்டாங்களான்னு.